Monday morning. Last week tour போனதால் கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே பெண்டிங் ஆயிடுச்சு. திங்கக்கிழமை தான் அந்த பெண்டிங்கான வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு கொரியர் எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கேரளாவிலேருந்து வரும்பொழுது நேந்திரங்காய் வந்து கொண்டுட்டு வந்திருந்தேன், சிப்ஸ் போடலாம் அப்படின்ட்டு. அதில் ஒன்று ரெண்டு காய் வந்து பார்த்திங்கன்னா பழமாகவே மாறிடுச்சு. சரி, இதுக்கு மேலே விட்டால் காய் வந்து வேஸ்ட் ஆகிடும், சிப்ஸ் போட்டலாம் அப்படின்ட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். குட்டீஸ் எல்லாரும் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. குட்டீஸ் கிட்ட தான் இந்த பழத்தை வந்து எப்படி உரிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். நல்லா அழகாக உரிச்சு கொடுத்துட்டாங்க. உப்பும் மஞ்சத்தூளும் கடந்த தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காயை வந்து சீவ ஆரம்பிச்சிட்டேன். காய் சீவறதுக்கு இந்த அகாராவோட மிஷின் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. கேரட், பீட்ரூட்டு, வாழைக்காய், இந்த மாதிரி நேந்திரங்காய், இந்த மாதிரி எதுனாலும், உருளைக்கிழங்கு எதுனாலும் சிப்ஸ் போட்டு சூப்பராக எடுத்துக்கலாம். டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன் யூடியூப்பில், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மிஷின் இருக்குங்காட்டி வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேயே எல்லா காயையும் சீவி எடுத்துட்டேன். ரொம்ப மெலிசாக வேணும்னாலும் அதுக்கேற்ற பிளேடு போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் அதுக்கேற்ற பிளேடு போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மெலிசாவே போட்டுக்கலான்ட்டு மெலிசாவே போட்டு சீவி எடுத்துட்டேன். ஒரு 10-12 பேட்ச் வந்து போட்டு எடுத்தேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ கிட்ட சிப்ஸ் வந்து கிடச்சிது. இந்த சிப்ஸ் கடையில் வாங்கினா ரேட்டு ரொம்பவே அதிகம். ஆனால் நேந்திரம் காய் கிடச்சி நீங்களே போட்டிங்கன்னா ரொம்பவே கம்மி தானுங்க, வீட்லேயே போட்டுக்கலாம். எனக்கு இந்த காயெல்லாம் உரிச்சு கொடுத்துட்டு அந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு சுட்டி குட்டிஸ் எல்லாமே வெளியே வந்து பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருந்தாங்க. சிப்ஸ் போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. ஒரு 2-3 நாளைக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க.